வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ட்ரிபிள் எஃப் கார்ஸ்ல ஒரு புது வரவு வந்திருக்குது, சுசுகி பிரைசா. இதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. நாங்க போடுற ஒவ்வொரு இதுவும் நீங்க பெல் பட்டன் அமுக்குறதுல எல்லா நேரமும் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு.
வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸில் நேற்று ஒரு சூப்பரான வீடியோ போட்டிருந்தோம். ஃபோர்டு எண்டவர், i20 2022, அப்புறம் சஃபாரி ஸ்டோமு நிறைய போட்டோம். நேற்று மைக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இங்கே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. வாய்ஸ் கிளியர் இல்லைங்க, ரேட்டுகள் சரியாக தெரிய மாட்டிருக்குங்க அப்படின்னீங்க. மன்னிச்சுக்கோங்க. நேற்று என் மகன் இருந்ததுனால வந்து அவன் நோண்டிட்டு இருந்தனால எனக்கு சரியாக அது எனக்கே நான் கவனிக்கலை. வீடியோ பார்க்காம அப்டேட் பண்ணிட்டோம். நம்ம இன்னைக்கு ஒரு பிரைஸாக வந்திருக்கு. நம்ம அந்த வீடியோ திருப்பி போடுறோம். i20யும் ஃபோர்டு எண்டவரும் இன்டீரியர் பாலிஷ் போயிருக்குங்க. ரெண்டு வண்டி இருக்கு, இன்டீரியர் பாலிஷ் அனுப்பியிருக்கேன். நம்ம எப்பவுமே வண்டி சுத்தமாக கொடுக்கறதுனால கஸ்டமர் தெளிவாக எடுத்துட்டு போகணும். அவங்க எடுத்து வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும் தவிர ஒர்க் ஷாப் போகக்கூடாது. அந்த நோக்கத்தில் என் வீட்டுக்கு நம்ம வண்டி எப்படி எடுக்கணும், அதே மாதிரி எல்லாமே பெர்ஃபெக்டாக பார்த்துருவாங்க. வண்டி எப்பவுமே சுத்தமாக பார்த்தாங்க வண்டி கொடுப்பேன். ஒரு இடத்துக்கு வண்டியோட போனால் வண்டி நல்லா இருக்கு, எங்கே வாங்குறீங்கன்னு கேட்கணும். அப்போ நீங்கள் அப்போ தான் சொல்லுவீங்க ட்ரிபிள் கார்ஸ் வாங்கினாங்க அப்படி சொல்லும் போது அப்போ அதுதான் நம்மளுக்கு பெருமை. அதனால தான் வண்டி எப்பவுமே இன்டீரியர், அவுட்லுக்கு, சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் எல்லாமே பெர்ஃபெக்டாக பார்த்துருவேன். இன்ஜின் தரமாக இருக்கும். மெக்கானிக் செக் பண்ணியிருக்கேன், இன்ஜின் தரமாக இருக்கும். இப்போ நான் பார்க்கக்கூடிய வண்டிங்க MARUTI SUZUKI BREZZA, flood வண்டி கிடையாது. சென்னை நம்பர் சொல்றீங்க, சென்னை நம்பர்ல ஃப்ளட் வண்டி கிடையாது. நீங்க சர்வீஸ் செக் பண்ணிக்கலாம். 2020 சிங்கிள் ஓனரு, 1.45 வண்டி ஓடி இருக்கு. ஒரு டீசல் வெஹிக்கிளுங்க, VDI. Spencer, tyre point எல்லாம் நல்லா இருக்கு. இன்ஜின் கம்ப்ளைண்ட் தான் கண்டிப்பாக நம்ம எடுக்க மாட்டோங்க. இருந்துச்சுன்னு வைங்களேன், கஸ்டமர்கிட்ட சொல்லிடுவோங்க. எங்க அந்த கஸ்டமர் வண்டியை விட்டுருக்காங்க, இந்த வண்டி அந்த இன்ஜினில் சவுண்டு வருது, இந்த கனெக்டர் ஆடி விடுது, இன்ஜினில் நாசில் சவுண்டு வருது, இப்படி இருந்தால் எங்க இந்த ரேட்டை நீங்கள் கம்மி பண்ணி கேளுங்க, நீங்கள் ஒரு மெக்கானிக் வச்சு பார்த்துக்கணும்னு சொல்லி நம்ம சொல்லி கொடுத்துருவோம். நல்லா இருக்கிற வண்டிக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிடுவோம். ஏன்னா நீங்கள் தர்ற அது 2% கமிஷன் தாங்க நான் சாப்பிட்றேன். நம்ம நீங்கள் நிறைய வண்டி போட போகிறோம். அன்றைக்கி வாய்ஸ் கிளியர் ஆகாலும் இந்த வீடியோ திருப்பி போட வேண்டியிருக்குது, மன்னிச்சுக்கிறோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நான் உங்களுக்காக டெய்லி ஒரு வீடியோ போடுறேன். புது ஷோரூம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு, ஆனால் வேலை நடந்துட்டு இருக்கு. நான் நிறைய வண்டி லோ பட்ஜெட் எடுக்கிறேன், நிறைய ஸ்போர்ட்ஸ் டைப்பான வண்டி எடுக்கிறேன், நிறைய எர்டிகால இருந்து இனோவால இருந்து அப்புறம் எல்லா வண்டியுமே நான் எடுக்கிறேன். எல்லா வண்டியும் எடுக்கிறேன். ரேட்டு கம்மியாக தரேன். ஏன்னா நம்ம மக்களுக்கு கம்மியாக கொடுக்கணும், நல்ல வண்டி கொடுக்கணும். நம்ம சின்ன வயசுலேருந்து கார் அனுபவம் இருக்குது. சின்ன வயசுல ஒரு கார் கம்பெனி நம்ம வேலை பார்த்ததுனால நான் தெளிவாக தாங்க பார்த்து எடுப்பேன். இன்ஜினில் ஆயில் லீக்கோ எதுவுமே இருக்காது. வண்டியை பாருங்கள், 2020 number of single owner, tyre பாய் நல்லா இருக்கு. இன்டீரியர்லாம் சுத்தமாக இருக்குங்க. இன்டீரியர்லாம் உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்கும். மேட்டெல்லாம் கழுவி போட்டிருக்கு. ஒரு வீடியோங்க, வீடியோ ஆப்ஷன். 4 பவர் விண்டோ ஒர்க்கிங்ல இருக்குங்க. ஏசி நல்லா இருக்கு. வண்டி இன்டீரியர் சீட் கவர்லாம் சூப்பராக இருக்கு. பாடி லைன் சுத்தமாக இருக்கு. அடிபடாத வண்டி. சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் இருக்கு. நான் அதையும் ஒரு பார்த்து பாலிஷ் போட்டு, இன்டீரியர் பாலிஷ் போட்டு சுத்தமாக கொடுத்துருவேன். மார்க்கெட் விலை ரொம்ப கம்மியாக கொடுக்குறேன். நீங்கள் வீடியோ வந்து பிரீஸா மார்க்கெட்டில் என்ன ரேட்டு நீங்களே பாருங்க. நம்ம வந்து என்றைக்குமே மார்க்கெட்டை உடச்சி கொடுக்கணும். ஏன்னா கஸ்டமர் வண்டி வந்து நமக்கு வரும்போது டைரெக்டாக கஸ்டமர் வரும்போது நம்ம ரேட்டை குறைச்சி வாங்கலாம். இதே வியாபாரிட்டு வாங்கும்போது அவங்க ஒரு லாபம் இல்லாமல் தர மாட்டாங்க. இப்போ நம்ம பார்க்கிங் செய்யறதுனால கஸ்டமர் விடுவாங்க, இந்த வண்டி இந்த ரேட் தான் கொடுக்கணுமாங்க. கஸ்டமர் நம்ம வாங்கி கொடுப்போம். அவங்க நீங்கள் வரும்போது உங்களை கூப்பிடுவோம். நீங்கள் பேசி ரேட்டை குறைச்சிக்கலாம். எனக்கு 2% ஆஃபீஸ் கமிஷன் தாங்க. வண்டியில் அவங்ககிட்ட ஒரு ரேட்டை சொல்லி உங்கள்கிட்ட கூட வாங்குவோம், அவங்ககிட்ட ஒரு ரேட்டை சொல்லி உங்கள்கிட்ட கம்மியாக, அதெல்லாம் கிடையாதுங்க. என்ன இருக்குதோ அந்த ரேட் வந்துடும். உங்களுடைய அட்ரஸ் எல்லாமே நம்ம டாக்குமெண்ட் போட்டு தந்துருவோம். நீங்கள் தைரியமாக கஸ்டமர் கூட ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கிறோம், இந்த வண்டியில் எவ்வளோ வாங்கியிருக்கேன். வண்டி நல்லா இருக்குது. ஒரு விடிஐ, ஒரு டீசல் ஆப்ஷனு, 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நீங்கள் மார்க்கெட்டில் 8.5 லட்சம் 8 குறைச்சா வச்சுட்டு இருக்காங்க. 2020 single owner. நான் வெறும் 7.15 கோட் பண்ணுறேன். நீங்களே எல்லா இதையும் செக் பண்ணுங்கண்ணே. நான் என்ன சொல்றேன்னா, நம்மகிட்ட வண்டி எடுக்க வரும்போது கண்டிப்பாக மெக்கானிக் கூட வாங்க. எடுத்துட்டு போனதுக்கப்புறம் குறை சொல்லாதீங்க, அது உங்கள் மிஸ்டேக். எடுக்க முடியும் மெக்கானிக் வாங்க. என் மனசாட்சி பண்ணி 20க்கு 5 நல்ல வண்டி தான் கொடுப்பேன். மோட்டர் வாகனத்தில் யாருமே கேரண்டி சொல்ல முடியாது. எனக்கு தெரியாத மெக்கானிக் தரலாம். வாங்க, நம்பிக்கையாக வண்டி கொடுக்குறேன், நம்பிக்கையாக வாங்கிட்டு போங்க. எவ்வளோ வண்டி கொடுத்துருக்கேன், இது வரைக்கும் யாரும் மனசு வேதனைப்பட்டு பேசுனது கிடையாது. எந்த செகண்ட்ஸ் வண்டி எடுத்தாலும் 10 ரூபா 20 ரூபா செலவு வச்சு தான் ஆகணும். அப்போ தான் நம்ம ஷோரூம் போய் வண்டி எடுக்கல, அப்போ தான் நம்ம வண்டி நம்ம திருப்தி ஆகும். ஒரு இன்ஜின் ஆயில் மாற்றணும், ஒரு டீசல் ஆயில், ஒரு டீசல் ஃபில்டர் மாற்றணும், ஒரு ஆயில் ஃபில்டர் மாற்றணும், ஒரு கீர் ஆயில் மாற்றணும். இதெல்லாம் வந்து நம்ம மேலோட பண்ணக்கூடிய ஜென்ரல் சர்வீஸ். ஒரு அலைன்மெண்ட் பார்க்கணும். இதெல்லாம் பண்ணாதான் நம்ம வண்டி நம்ம கண்ட்ரோலில் இருக்கும், தெளிவாக இருக்கும். அதனால வாங்க, 7.15 கோட் பண்ணுறாங்க. என்னால் முடிஞ்சா 7 ரூபா வாங்கி தரேன். அதையும் முடிஞ்சா கம்மி பண்ணி வாங்கினா வாங்கி தரேன். 2020 single owner. நீங்கள் ப்ரீஸாக மார்க்கெட்டில் நீங்கள் வாங்க முடியாது. அது டீசல் வெஹிக்கிள். செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு வாங்க, கால் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல ரேட்டை குறைச்சி உங்களுக்கு வாங்கி தரேன். வண்டியை ஓட்டி பாருங்க. நேற்று நம்ம இந்த வீடியோ போட்டிருந்தோம், இந்த வண்டியை போட்டிருந்தோம், சஃபாரி ஸ்டோம் போட்டிருந்தோம், இருக்கிற வண்டி போட்டிருந்தோம். உங்கள் வீடியோ கிளியர் இல்லை, வாய்ஸ் கிளியர் இல்லைன்னு நீங்கள், அதனால தான் நான் திருப்பி வந்து வீடியோ போட நிலைமை இருக்குது. ஏன்னா நீங்கள் எப்போவுமே தெளிவாக கேட்டு வரணும். அப்புறம் வீடியோ வந்து தெளிவாக கேட்காம நேரில் வந்து நம்ம பார்க்கிங் பண்ணக்கூடாது. நம்ம பார்க்கக்கூடிய மாருதி பிரீஸாங்க. இது வந்து அது பிரீஸா போட்டிருந்தோம். இது மாருதி பெலினோ 2018 சிங்கிள் ஓனருங்க.
2018 சிங்கிள் ஓனர் டெல்டா டைப், அதாவது மிடில் ஆப்ஷன் வண்டி. நாலு power window, ABS, air brake, alloy wheel வந்துடும். அலாய் வீல் மட்டும் வராது, மற்ற எல்லாமே வண்டி வந்துடும். ரிமோட் கீழ எல்லாம் வந்துடும். வண்டி 1,75,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. நீங்கள் இதே சர்வீஸ் ரெக்கார்டு கம்பெனியில் நம்பரை கூட செக் பண்ணிக்கிறலாம். T31 சின்ன சேலம் கிட்ட வரும். வண்டி நல்லா இருக்குங்க. இன்ஜின் தெளிவாக இருக்கு, ஏசி நல்லா இருக்கு, சஸ்பென்ஷன் நல்லா இருக்கு, கலெக்டர் நல்லா இருக்கு, ஆக்சில் நல்லா இருக்கு. வண்டி அடிபடாத வண்டி. நம்ம எப்பவுமே அடிபடாத வண்டி எடுப்பாங்க. ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது, வண்டி அடிபடக்கூடாது. சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் செகண்ட்ஸ் வண்டியில் இருக்கும், அது பிரச்சனை கிடையாது, அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் ஆக்சிடென்ட் ஆகக்கூடாதுங்க. அடிபடாமல் வண்டி சுத்தமாக இருக்கணும். சீட்டு கவர் நல்லா இருக்கு, பாடி லைன் தெளிவாக இருக்குங்க. ஒரு டீசல் வெஹிக்கிள் நீங்கள் பெட்ரோல் வெஹிக்கிள் நீங்கள் மார்க்கெட்டில் பாருங்க, 6,000 ரூபா 6,000 ரூபா வித்துருக்காங்க. இந்த வண்டி கஸ்டமர் 5.70 கேட்குறாங்க. வாங்க, என்னால் முடிஞ்சால் ஒரு டீசல் வண்டியை, அதுவும் சிங்கிள் ஓனர், 2018 டெல்டா டைப்பு, என்னால் முடிஞ்சால் இதையும் கம்மி பண்ணி வாங்கி தரேன். கஸ்டமர் நேரடியாக உட்காந்து பேசுகிறாங்க. வண்டி தெளிவாக இருக்குது. நீங்கள் வண்டி ஒரு மெக்கானிக்கை செக் பண்ணி எடுத்துக்கலாம். மெக்கானிக்கை செக் பண்ணி வாங்கன்னு சொல்லும் போது அந்த வண்டி நல்லா இருந்தால் தான் நம்ம சொல்லுவோம். உங்களுக்கே தெரியும், நல்லா இல்லாத வண்டி நல்லா இல்லைன்னு சொல்லிடுவோம் வீடியோ. அப்படி வண்டி நம்ம உள்ள கொண்டு வர மாட்டோம். இருந்தாலும் நம்ம கஸ்டமர் நம்ம ஏற்கனவே உனக்கு எனக்கு நிறைய வண்டி கொடுத்தோம், கஸ்டமர் சொல்லிட்டோம், இந்த வண்டி எடுத்தவங்க டயர் கம்ப்ளைண்ட் இருக்குது, ஏசி ஒர்க் ஆகல, எலக்ட்ரிக் ஒர்க் இருக்கு, இந்த ஒர்க்கை கம்மி பண்ணி கேளுங்க, நீங்கள் மார்க்கெட்டில் 5 லட்சம் போகும்போது ஒரு 4 லட்சம் ரூபாய் வாங்குங்க அப்படின்னு நம்ம சொல்லி தான் கொடுப்போம் தவிர ஏமாத்தி கொடுக்க மாட்டோம். அதனால தான் நம்ம வண்டி நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வண்டி கோட் பண்றது 2018 சிங்கிள் ஓனர் டீசலு, ஒரு சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. இன்ஜினு, இன்டீரியரு, அவுட்லுக்கு, பாடி எல்லாம் தெளிவாக இருக்கு. அந்த வண்டிக்கு 5.70 கோட் பண்ணுறாங்க. வாங்க, என்னால் முடிஞ்சு அதே குறைச்சி உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். கஸ்டமரும் நீங்களும் முக்கியம், நீங்கள் அவங்களும் முக்கியம். இப்போ பார்க்குறது ஹுண்டாய். நம்ம எப்பவுமே குவாலிட்டியான வண்டி தான் கொடுப்போம். மார்க்கெட்டில் எந்த வண்டி மூவிங் ஆகிட்டு அந்த வண்டி தான் கொடுப்போம். ஏன்னு சொன்னால் காசு கொடுத்து எடுக்கிற பொருள் நல்ல பொருளாக இருக்கணும். அவங்க வச்சு இன்னும் 4-5 வருஷத்துக்கு ஓட்டணும். எடுத்தோடனே மெக்கானிக் போகக்கூடாது, எடுத்தோடனே ஒரு மனசு வேதனைப்படக்கூடாது. ஒரு நல்ல வண்டி எடுத்து போனால் எனக்கு அது நீங்கள் அதில் ப்ரேயர் பண்ணாதான் எனக்கு நல்லது கிடைக்கும். அதனால வண்டியை பாருங்க. 2019, 2019, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டாயிடுச்சு. தூத்துக்குடி அட்ரஸ் இருக்கு. ஃப்ளட் வண்டி எதுவுமே கிடையாது. 90,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு. ஒரு ஹுண்டாயில் i10 grand Asta top end model, push start button வந்துடும், reverse camera, touch screen set வந்துடும், உங்களுக்கு ஸ்டேரிங் வால்யூம் கண்ட்ரோல்ஸ் வந்துடும், ரிமோட் கீ வந்துடும், ABS, air brake, alloy wheel, central lock எல்லாம் வந்துடும். வண்டி இன்ஜின் சுத்தமாக இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு 80% இருக்குது. ஆயில் புகை தூக்கல. ஒரு டீசல் வெஹிக்கிள் நீங்கள் மார்க்கெட் நீங்கள் இன்னைக்கு எப்படியும் ஒரு லிட்டர் டீசலுக்கு 25 26 வரைக்கும் மைலேஜ் எடுக்கலாம். ஒரு புது வண்டி, ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
வண்டி தெளிவாக இருக்குங்க. i10 Grand Asta top end model ஹுண்டாயில. நீங்கள் வண்டி எவ்வளோ கேளுங்க. நீங்கள் மார்க்கெட்டில் 11 லட்ச ரூபாய்க்கு வருது. நீங்கள் விசாரிச்சுக்கிடுங்க. இந்த வண்டி கோட் பண்ணுறது கஸ்டமர் 4.90 கேட்குறாங்க. 4,90,000 கேட்குறாங்க. பெரிய நெகோசியேட் பண்ண மாட்டாங்க. ஒரு சின்ன நெகோசியேட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு 5,000 ரூபா 5.75 ரூபா மார்க்கெட் போட்டிருக்கு. நீங்கள் நினைக்க வேண்டாம் பாய் ரேட்டு கொடுத்துருவான்னு. நீங்கள் ஒரு டைம் இன்னொரு யூடியூப் சேனல் மற்ற பார்த்துட்டு ஒரு ஃபேஸ்புக்கு மார்க்கெட் பிளேஸ் பார்த்துட்டு நம்மளுக்கு கால் பண்ணுங்க. ரேட்டு கம்மியாக கொடுக்கலாங்க, தப்பு கிடையாதுங்க. நல்ல வண்டியாக இருந்தால் கண்டிப்பாக நல்ல ரேட்டு தான் கொடுத்தாக முடியும். இப்போ உடப்பு ஓட்டையாக இருந்தால் போன வரைக்கும் போன்னு கொடுத்துடலாம். நல்ல வண்டி கொடுத்தா 5 ரூபா 10 ரூபா முன்ன பின்ன இருந்தாலும் வண்டி எடுத்து தெளிவாக இருக்கணும். அதான் நம்மளுடைய திருப்தி. ஏன்னா மோட்டர் வாகனங்கிறது ரொம்ப முக்கியமானது. ரொம்ப ஆசைப்பட்டு எதிர்பார்த்து வாங்கக்கூடியது. அது நம்பிக்கையோடு கொடுக்கணும். அதனால ட்ரிபிள் கார்ஸ் வரைக்கும் நம்ம வண்டி கொடுத்து நிறைய வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். புதுசாக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் இவனுடைய அருளாலையும் உங்களுடைய சப்போர்ட்டாலையும் தான். இதே நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய வண்டி உங்களுக்கு போடுறேன், நிறைய வண்டி எடுக்கிறேன். நிறைய பசங்களுக்காக நிறைய ஸ்போர்ட்ஸ் வண்டிகள் நிறைய எடுக்கிறேன். ஃபேமிலிக்காக நிறைய வந்து எர்டிகா, இனோவா, சைலோ, டவேரா அந்த மாதிரி வண்டி எடுக்கிறேன். நிறைய வண்டி எடுத்துட்டு இருக்கேன். நிறைய ஆஃபரில் கம்மியாக கொடுக்க போறேன். பெஸ்ட் ரேட் கொடுக்க போறேன். யாராக இருக்கட்டும், எந்த கன்சல்ட்டிங்காக இருக்கட்டும், உண்மையாக நல்ல ரேட்டு கொடுங்க, நல்ல வண்டி கொடுங்க. கண்டிப்பாக மார்க்கெட்டில் நம்ம நினச்சி நிற்கலாம் யாராக இருந்தாலும். இந்த வண்டி நமக்கு ஒர்க் பண்ணுறது 4.90, 2019 Asta Hyundai i10 Grand top end model, push start பண்ணி diesel vehicle, service record 90,000 kilometre, engine, interior, outlook, அப்புறம் வண்டி கரெக்டாக எல்லாமே வண்டி நல்லா இருக்கு. வண்டி எந்த இதுவுமே குறை சொல்ல முடியாது. நீங்கள் எப்பவுமே மெக்கானிக் கொண்டு வந்து ஓட்டி 1க்கு 10 கிலோமீட்டர் ஓட்டினா தான் வண்டியோட கெப்பாசிட்டி தெரியும். ஓட்டி பார்த்து நீங்கள் பேசுங்க வேலை. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். நம்ம இப்போ ட்ரிபிள் கார்ஸ் பார்க்கக்கூடியது இந்த வண்டி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். 2017 Hyundai Eon, number of owner 2, Tirunelveli address இருக்குது. புதுசாக ஆயில் இப்போ தான் மாற்றிருக்காங்க. மாற்றி ஒரு 1000 கிலோமீட்டர் ஓடலை. கம்மி அவங்களுக்கு கஸ்டமருக்கு ஃபைனான்ஸ் ரேட்டாக கொடுக்குறாங்க. மற்றபடி நீங்கள் மெக்கானிக் கொண்டு வந்து வண்டியை செக் பண்ணி எடுக்கலாம். 55,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு, 4 டயருமே 80% இருக்குது. ஒரு ஹுண்டாய் இயான்ல 2017 நம்பர் ஆஃப் 2, ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள், ஒரு ஃபேமிலிக்கு நல்ல வண்டிங்க. ஒரு ஓட்டி போகிறவங்களுக்கு நல்ல வண்டி, ஒரு லேடிஸுக்கு நல்ல வண்டி, ஒரு நல்ல கலரு, இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே சுத்தமாக இருக்குது. டயர் பாய் நல்லா இருக்குது. சஸ்பென்சரு, என்ட்ராய்டு, ஆக்சலு எல்லாமே வண்டி நல்லா இருக்கு. நீங்கள் எதுவுமே வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கொண்டு வந்து ஒரு சொட்டு ஆயில் லீக் இருக்காது, புகை எதுவுமே அடிக்காத வண்டியில் நம்ம அப்படி வந்து எடுப்போம். இந்த வண்டியை கோட் பண்ணுறது 2,75,000 கோட் பண்ணுறாங்க. 2 ஓனர் 2017. நீங்கள் மார்க்கெட் செக் பண்ணுங்க, செக் பண்ணிட்டு கால் பண்ணுங்க. 2,75,000 கோட் பண்ணுறாங்க. இந்த வண்டிக்கு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே ஃபைனான்ஸே கிடைக்கும். நம்ம சொல்கிற எல்லா வண்டிக்குமே சிபில் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸே உங்களுக்கு 90 80% நான் வாங்கி தரேன். அதில் எனக்கு எந்த கமிஷன் தர வேண்டாம். நீங்களும் ஃபைனான்ஸ்காரங்களும் பேசிக்கிறீங்க. அதில் என்ன உண்டோ கமிஷன் நீங்கள் வாங்கிக்கிறீங்க. நம்மளுக்கு எதுவும் கிடையாது. உங்களுக்கு காசு தான் நீங்கள் மொத்தமாக கொண்டு வாங்க. இல்லை நீங்கள் வண்டி எடுக்கணுமா, உங்களுக்கு சிபில் நல்லா இருக்குதா, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் இந்த ஃபைனான்ஸ்காரனு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கிறோம். எனக்கு தேவை வண்டியோட ரூபா, அதில் வந்து நமக்கு எந்த ஒரு கமிஷனும் வேண்டாம், நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இந்த வண்டி கோட் பண்ணுறது 2,25,000 ரூபா, 2017 நம்பர் ஆஃப் ஓனர் 2 இதான்.
பவர் விண்டோ போட்டிருக்காங்க. வண்டி டயர்லாம் சுத்தமாக இருக்குது. இன்ஜின் ஆயில் புதுசாக பண்ணியிருக்கு. நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. மார்க்கெட்டில் பாருங்க. நல்ல வண்டி எடுக்கிறதுக்கு நாலு இடத்துல தேடி எடுங்க. அந்த காசு வீணாக போயிடக்கூடாது. வாகனங்கிறது வீட்டுக்கு ஆசைப்பட்டு நம்ம லாங் லைஃப் 2 வருஷம் 3 வருஷம் ஓட்டணும்னு நினைப்போம். செகண்ட்ஸ் வண்டி வாங்கும்போது ரொம்ப கவனமாக வாங்கணும். இந்த காலத்தில் மெக்கானிக் கொண்டு வந்து வாங்க, வந்து பாருங்க, செக் பண்ணி மன திருப்தியாக தான் வாங்கிட்டு போங்க. நம்ம பார்க்கக்கூடிய வண்டிங்க i10, sorry, Hyundai i20. இது இரா டைப் தான். பவர் விண்டோ ஆல்டர் பண்ணியிருக்காங்க. நாலு அலாய் வீல் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா போட்டிருக்காங்க. ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்க. பாடி லைன் சுத்தமாக இருக்குது. 2014, நம்பர் ஆஃப் ஓனர் 3, ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள் i20. வண்டி இன்ஜின் நல்லா இருக்கு, இன்டீரியர் நல்லா இருக்கு. டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு அரை கண்டிஷன் தாங்க இருக்கு. பேக் டயர் நல்லா இருக்கு, ஒரு அரை கண்டிஷன் இருக்கு. பாடி நல்லா இருக்கு. பாடி எதுவுமே குறை சொல்ல முடியாது, சுத்தமாக இருக்கு. இன்ஜின் வைஸ் நல்லா இருக்கு. ஏசி எல்லாமே கூலிங் நல்லா இருக்கு. இந்த வண்டிக்கு கோட் பண்றது 2,85,000 ரூபா கோட் பண்றாங்க. நீங்க i20 நீங்க 2010 வச்சுட்டு 2,000 ரூபா 2,000 ரூபா சொல்றாங்க. 2014, நம்பர் ஆஃப் ஓனர் 3. எதுவும் ஃப்ளட்டு கிளட்டு எதுவுமே கிடையாது. மெக்கானிக் கூட செக் பண்ணலாம். திருப்பி திருப்பி சொல்றேன், நம்ம நிற்கிற வண்டி நீங்கள் மெக்கானிக் கூட செக் பண்ணி எடுங்க. இந்த வண்டி கோட் பண்ணுறது 2.90, நம்பர் ஆஃப் ஓனர் 3, i20 இதான் 2014, கிலோமீட்டர் 75,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ஒரு பெட்ரோல் வெஹிக்கிளுங்க. இன்டீரியர் அவுட்லுக் எல்லாம் நல்லா இருக்கு. இன்டீரியர் காட்டு. அலாய் வீல்லாம் போட்டிருக்காங்க. சீட்டுக்கு ஒரு புது சீட் போட்டிருக்காங்க, leather seat. Reverse camera, touch screen set இருக்கு. 75,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. வண்டி சுத்தமாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு எப்படி வண்டி இருக்கும் அந்த மாதிரி தான் பார்த்து பார்த்து எடுப்பாங்க. ஃப்ரண்ட் ரெண்டும் பவர் ரெண்டும் வந்துடும். பேக்கு ஆர்டினரி நார்மல் தான் வரும். மேட்டு கேட்டு எல்லாமே வண்டி இருக்கு. நீங்கள் எதுவுமே செலவு பண்ண தேவையில்லை. வண்டி எடுத்து ஒரு இன்ஜின் ஆயில் மட்டும் மாத்தி வண்டி அப்படி எங்கே வேணாலும் மெட்ராஸ் வரைக்கும் போகலாம். நல்லா இருக்குதுங்க வண்டி, நல்லா இருக்குது வண்டி. நம்ம எப்பவுமே நல்லா இருக்குன்னு ட்ரிபிள் கார் சொல்லிடுவாங்க. நானும் ஒரு வண்டி எடுக்க எவ்வளோ ஆசைப்பட்டு அது மாதிரி நீங்களும் ஆசைப்பட்டிருப்பீங்க. வண்டி நல்லா இருக்கு, வாங்க. கஸ்டமர் உட்கார வச்சு நேரம் என்னால் முடிஞ்சது குறைக்க முடிஞ்சா குறைச்சி பேசி தரேன். இந்த வண்டி ஹுண்டாயில் ரெனால்டு கியூட்டு 2024 கடைசி மாதம், ஒரு 3-4 மாதம் ஒன்று வண்டி தான். வண்டி சர்வீஸ் ரெக்கார்டு பக்கவாக இருக்குது. இன்னும் ஒரு சர்வீஸ் பெண்டிங்காக இருக்குது. நீங்கள் நம்பர் அடிச்சு கம்பெனி செக் பண்ணிக்கிறலாம். 20,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. நீங்கள் வண்டி ஆன் ரோடு கிட்டத்தட்ட 7, 7:15 கிட்ட வந்துடுது. இந்த வண்டி வெறும் 20,000 கிலோமீட்டர், சிங்கிள் ஓனர், திருச்செந்தூர் அட்ரஸ் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. ஒரு பாய்ட்டு வண்டி தான். வண்டி சுத்தமாக வச்சிருக்காரு. டயர் பாயிண்ட் எல்லாமே ஆவரேஜ் ஒரு 80% மேலே இருக்குது. இன்டீரியர் நல்லா இருக்குது. Reverse camera, touch screen set, GPS ID எல்லாமே வந்துடும் வண்டியில். வண்டி பாருங்க.
நம்மகிட்ட ரீப்ளேஸ்மெண்ட் வண்டி இருக்காதுங்க. அடிப்பட்ட வண்டி இருக்காது, ஆயில் தூக்கின வண்டி இருக்காது. நாங்கள் இருக்கிறது நம்ம இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அந்த வியாபாரம் தான் நீடிக்கும். நல்ல வண்டி நல்ல வண்டின்னு சொல்லிடுவோம். நான் நிறைய வண்டி எடுத்திருக்கேன். ஏன்னா நியூஸ் வரணும் வரும். உங்களுக்காக நான் ரேட் கம்மியாக தரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல வண்டி மட்டும் கொடுப்பேன். இந்த வண்டியை பாருங்க, 2010, நம்பர் ஆஃப் ஓனர் மூணுங்க. குருசு டாப் எண்ட் LTZ, sunroof வந்துடும் உங்களுக்கு, நாலு அலாய் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். ஒரு மேனுவல் கியர், ஆட்டோமேட்டிக் கிடையாது, மேனுவல் கியரு. வண்டி ஏசி, இன்டீரியர் எல்லாமே சுத்தமாக இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு ஆஃப் கண்டிஷன், ஒரு 60% மேலே தான் இருக்குது. பாடி அடி டென்ட் எதுவுமே கிடையாது. கண்ணாடி உடஞ்சிருந்துச்சு, புதுசு கண்ணாடி போட்டிருக்காங்க ஓனர். பம்பர் லாக் போயிருந்துச்சு, அதையும் போட்டாங்க. இந்த வண்டி அவங்க கொடுப்போம் ஃபர்ஸ்ட்டு 3 ரூபா, 3.25 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ 2.85, 2.80 ஃபைனலாக வாங்கி கொடுக்குறேன். அதுக்கே நடக்காதுங்க. இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்கு. 2.80க்கு வாங்கி தரேன். டீசல் வெஹிக்கிள், வண்டி நல்லா இருக்கு. ஒரு ஒயிட் கலரில் நீங்கள் ரோட்டில் போனால் கண்டிப்பாக பார்ப்பாங்க. பென்ஸ் ஆடிக்கு அது ஈக்குவலாக இருக்கும். புதுசு வந்து 18 லட்ச ரூபா, 20 லட்ச ரூபாய் போட்ட வண்டி ஒரு நேரத்தில். நீங்கள் கம்பெனி இருந்தால் அந்த வண்டி இன்றைக்கி 5 லட்ச ரூபா விற்கும். கம்பெனி செவலட்டில் நீங்கள் பொருள் கிடைக்காது, ஜாமான் கிடைக்காதுன்னா அதெல்லாம் பொய்ங்க. அப்படின்னா ஊரில் உலகத்தில் வண்டி ஓடவே முடியாது. எவ்வளவோ செவலட்டு ஓடுது, டவேரா ஓடுது, ஸ்பார்க் ஓடுது, பீட்டு ஓடுது, என்ஜாய் ஓடுது, எல்லாம் செவலட் கம்பெனி தான் ஓடி தான் இருக்கு. என்ன வண்டி என்ன வேணாம்னு ஓட்டு ஒதுக்கியே விட்டாங்க. என்ன மற்ற வண்டிக்கு ஜாமான் 2 நாள் கிடைக்கும், இது கூட ஒரு நாள் ஆகும், ஆர்டர் போட்டு வாங்கிடுவாங்க. எந்த பொருளுக்கும் ஜாமான் கிடைக்காதுங்க. பழைய காலத்துல ஃபியட்டும் கிடைக்கும், அம்பாசிடரும் கிடைக்கும், சோனாலிக்கான வண்டி போட்டாங்க டிராக்டர் கம்பெனி, எல்லாம் ஜாமான் கிடைக்கும். ஜாமான் கிடைக்காது என்ன 2 நாளுக்கு கூட 2 நாளுக்கு அப்படின்னு நல்ல மெக்கானிக்கிட்ட விடுங்க. அவங்க வந்து அது ஒரு பொருளை பற்றி அது வர தெரியும். இந்த வண்டி அவங்க கேட்கறது 2010, நம்பர் ஆஃப் மூணு, ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, டீசல் வெஹிக்கிள், வண்டி சுத்தமாக இருக்குது. 3.25 ரூபா சொன்னாங்க, 3 ரூபான்னாங்க, 2.85 நிற்கிறாங்க. பணத்தோட வாங்க, நான் ரேட்டை பக்கத்தில் உட்காந்து பேசி குறைச்சி வாங்கி தரேன். நேரில் வந்து ஓட்டி பாருங்க. நம்ம ட்ரிபிள் பார்க்க வண்டி நேற்று இந்த வண்டி பேசும்போது வாய்ஸ் கொஞ்சம் பிரேக் ஆச்சு. என் மகன் மைக்கு பிடிச்சி எடுத்துட்டாங்க, அதனால தெளிவாக போட முடியல. தெளிவான வண்டி, தெளிவான வீடியோவில் சொல்கிறேன். 2014 VX top end model, single owner, 1,66,000 kilometre, service record, நாலு டயர் போட்டு ஒரு 1000 கிலோமீட்டர் வண்டி ஓடல. இன்ஜின் ஆயில் புகை தூக்காது. இன்ஜின் நல்லா இருக்கும், ஏசி நல்லா இருக்கும். ஒரு வேரிக்கார் இன்ஜினு. இந்த வண்டிக்கு ஆல்ரெடி அட்வான்ஸ் ஆச்சுங்க. 10,000 ரூபா அட்வான்ஸ் ஆகி அவங்க விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்காங்க. ஒரு சின்ன ஒரு பிரச்சனை சிபில்னால இந்த வண்டி கொஞ்சம் நின்றுட்டு இப்போ அவங்க வேற ஆளுக்கு நான் ரெடி பண்ணி எப்படியாவது எடுக்கிறேங்கிறாங்க. எனக்கு கஸ்டமர் நமக்கு அர்ஜென்ட் படுத்துறதுனால 5.10க்கு வண்டி முடிஞ்ச வண்டி தான். 5,30,000 சொன்னாங்க. அந்த 5.10க்கு ஓகேன்னு சொன்னா நீங்கள் உடனே வரலாம். தெளிவான வண்டி. நீங்கள் மற்ற யூடியூப் பாருங்க. நீங்கள் 5.70, 5.80 போட்டிருக்காங்க. ஒரு VX top model. அது வண்டி இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குமோ தெரியாது. நம்மளோட வண்டி குவாலிட்டியாக இருக்கும். பெயிண்ட் ஏறி இருக்காது, பேஸ்ட் ஏறி இருக்காது, டச்சப் ஆகிருக்காது. வண்டி சுத்தமாக இருக்கும். இன்டீரியர் பாருங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். சீட் கவர்ல இருந்து இன்டீரியர் எல்லாம் நல்லா இருக்கும்.
எல்லா வண்டியும் தாராளமாக ஓட்டி பார்த்து நம்ம எடுக்கலாங்க வண்டியை. ட்ரிபிள் கார்ஸ் பொறுத்த வரைக்கும் வண்டி தரம் தாங்க. தரத்தில் தான் நம்பர் ஒன்னாக கொடுப்பேன். அதில் தான் நான் பேர் சம்பாதிப்பேன். ஏன்னா அப்படி தான் என் வீட்டுக்கு நான் வண்டி எடுத்தேன். என் வீட்டுக்கு எடுக்கும்போது எல்லாத்தையும் பார்ப்பேன். வண்டி டயர், பாடி, இன்ஜின், இன்டீரியர், கீழே படுத்து எதுவும் ஆயில் லீக் இருக்குதா, கிரவுண்ட் கீழே எது லீக் எல்லாம் பார்த்துருவேன். அதே மாதிரி தான் நான் ரூபா போட்டு எடுக்கிறேன். ஏன்னா என் ரூபா போட்டு எடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ரூபா போட்டு எடுக்க போறீங்க. நான் எல்லாம் பார்த்து எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனால் மட்டும்தான், செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் வண்டியை நான் உள்ளே கொண்டு விடுவேன். அதுக்கு இடையில வண்டியை உள்ளே கொண்டு நான் விட மாட்டேன். எனக்கு வண்டி அவுட்லுக்கு மட்டும் நல்லா தான் போகாது, எனக்கு உள்ளக்குள்ள ஹார்ட்டு, உள்ளக்குள்ள எல்லாமே எனக்கு தெளிவாக இருக்கணும். அப்போ தான் வண்டி எடுப்பேன். வாங்குற வண்டிக்கு 5,10,000 கொடுப்பாங்க, அது கீழே குறைச்சி தர மாட்டாங்க. தயவுசெய்து பார்க்கிங் பண்ணாதீங்க. ஏன்னா அது முடிஞ்ச வண்டி, ஆல்ரெடி 5:10க்கு முடிஞ்ச வண்டி தான். அடுத்த கஸ்டமர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், ஃபோன் கால் வந்துட்டு இருக்கு. தை பிறந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வேணாம்னாங்க. ஏன்னா நல்லா அவங்களுக்கு நல்ல நேரம் பிறந்திருக்கு அப்படின்னாங்க. வாங்க, எல்லா காலமும் நல்ல காலம் தான், எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். நம்ம ட்ரிபிள் கார்ஸில் பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்லா இருந்தால் நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் புது ஷோரூம் திறக்கிறேன், உங்களுடைய ஆதரவு தாங்க. என்னோட கிருபையால் நல்ல வண்டி நல்ல கம்மியான ரேட்டுக்கு தரேன். நன்றி, வணக்கங்க.